Thulam raasi நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் மாதம் முழுவதும் 29ஆம் தேதி வரைக்கும் இருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டால் ஒன்றா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட, இல்லாட்டி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்ட, இவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து 9ஆம் இடத்துக்கு குரு வந்துட்டார். ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்ட்டு, ஓடுறவனுக்கு தான் 9ஆம் இடத்துல குரு, ஓடி போனவனுக்கு இல்லை. ஓடுறவன்னா வேலை செய்கிறவனுக்கு தான் குரு 9ஆம் இடத்துலன்னா உங்கள் உடம்புல அப்படி என்னமோ ஒரு 1000 வாட் கரண்ட்டு போயினா உங்கள் உடம்புல எந்த அளவுக்கு பவர் இருக்குமோ அந்த அளவுக்கு பளிச்சுன்னு எரியக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு 10,000 what bulb எரிஞ்சுதுன்னா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நீங்கள் பவர்ஃபுல்லாக இருப்பீங்க. அந்த மாதிரி சமயத்தில் உங்ககிட்ட எந்த விஷயம் வந்தாலும் சரி சமயோஜிதமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அதனால தான் ஓடி போனவனுக்கு 9ல் குருன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக ஓடி போனவனுக்கு இல்லை, ஓடுறவனுக்கு 9ல் குரு இருப்பாங்க, ஓடாதவனுக்கு 9ல் குரு இருக்க மாட்டார். அதாவது சோம்பல் தன்மை பட்டா குரு வரமாட்டார் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக. இதில் சனி 6ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இது உங்களுக்கு மாதம் முழுவதும் வெற்றிகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. சனி 6ஆம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரே, அது எங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால், சனி தன்னுடைய எதிரியோட வீட்டில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுடைய எதிரியோட நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறாரு. அதனால் சனி உங்களுக்கு நற்பலன்களையும் பெருசாக தரமாட்டார், கெட்ட பலனையும் பெருசாக தரமாட்டார். அவர் கொஞ்சம் இப்போதைக்கு டம்மி ஸ்டேட்டில் இருக்கார். அதனால் நீங்கள் சனியை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதே குரு உங்களுக்கு மாதம் முழுவதும் அனுகூலத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இவ்வளவுதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் இல்லாத மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூன் 1, 2, 3, 4ஆம் தேதி காலை 7 மணி வரை. அதன் பிறகு 6ஆம் தேதி மாலை 8 மணி முதல் இரவு 8 மணி முதல் 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20ஆம் தேதி இரவு 9 மணி வரை. அதன் பிறகு 21, 22, 26, 27, 28, 29, 30 இருக்கிறதுலே அதிகமான சாதகமான நாட்கள் கொண்ட ராசின்னு கேட்ட இந்த Thulam raasi தான். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு சனி வந்துட்டார்ல, தொட்டதெல்லாம் துலங்கும். இதில் 10வதுக்கு 9ல் குரு வேற. இதில் 10வதுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் இந்த மாதம் 6ஆம் தேதி 11ஆம் இடத்துக்கு வராரு. 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டு அந்த 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. வருமான அதிகரிப்பு, செல்வாக்கு அதிகரிப்பு. குறிப்பாக இந்த ராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் மிரட்டியே காரியத்தை சாதிச்சிருவீங்க. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன், நீங்கள் ஒரு வக்கீல், வழக்கறிஞர், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் கடைசியில் போனால் நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக கற்றுக்குட்டி வக்கீலாக இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய தோரணையை பார்த்தே அந்த அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களாம் உங்களுக்கு மரியாதை கொடுத்து, சார் நீங்கள் என்ன பண்ணணுமோ நம்ம பண்ணிக்கலாம் சார் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். ஸோ வருமானத்திற்கு குறைவு இருக்காது துலாம் ராசிக்கு. அதே சமயம் உங்கள் குடும்பத்தில் இருந்த சிக்கல்களுக்கு நீங்கள் இது நாள் வரைக்கும் சமயோஜிதமாக பதில் சொல்லியிருக்க மாட்டீங்க, சமயோஜிதமாக தீர்வை கொடுத்துருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த மாதம் நீங்கள் இந்த மாதத்துலேருந்து இன்னும் ஒரு அக்டோபர் மாதம், June, July, August, September, October, இந்த அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஐடியாவும் யாருமே இது வரைக்கும் யோசிக்காத ஐடியாவாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமாக பிரில்லியன்ட் ஐடியாஸ் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள், துலாம் ராசி குடும்பத் தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால குடும்பம் செழிப்படையக்கூடிய மாதமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கார ஆத்துக்காரை பற்றி கொஞ்சம் பொறுமையாக யோசித்து அவர்கிட்ட பேசுறது நல்லது. ஏன்னா அந்த ஆள் பாம்புன்னு மிதிக்கவும் முடியாது, பழுதுன்னு தாண்டவும் முடியாது. திடீர்னு எப்போ கொத்துவான், எப்போ வந்து சுமூகமாக சரிம்மா நீ சொல்கிறதெல்லாம் கேட்குறேன் அப்படின்னு யோசிக்க முடியாது. அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், திருமண வயதினர், இது ரெண்டுமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும், சாதகமான பலன்கள் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடும். அதாவது இந்த குரு பலம்னு சொல்லுவாங்க. குரு பலம் வந்து 7ஆம் இடத்துக்கு வந்தால் மட்டும் இல்லை, ராசிக்கு வந்தாலுமே, ராசிக்கு குரு பார்வை வந்தாலே உங்ககிட்ட ஒரு அப்படியே ஒரு பொலிவு தெரியும், உங்ககிட்ட ஒரு க்ளோ தெரியும். Yellow colour glow, golden க்ளோன்னு சொல்லுவாங்க. அந்த கோல்டன் க்ளோ இந்த துலாம் ராசிக்காரால்கிட்ட இருக்கும். உங்களை ட்ரெஸ் பண்ணிக்கிறதே நீங்கள் அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணிப்பீங்க. இத்தனை நாள் வந்து எண்ணெய் வடியும், அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. இப்போ நீங்கள் அதை வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக காமிக்கிறதுக்காக எண்ணெய் இல்லாமல் அடிக்கடி டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிண்டு, சோப் போட்டு வாஷ் பண்ணிண்டு, இதுக்கு தவிர இந்த முல்தானி மெட்டி போன்ற விஷயங்களை வைத்து உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கும் மெருகேற்றிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களிடம் எதிர்பாலினத்தவர்கள் நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி எடுப்பாங்க. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்கள், இத்தனை நாளாக 4ஆம் இடத்திற்கு செவ்வாய் நீச்ச பார்வை இருந்ததுனால உங்களுக்கு அந்த நிலத்தில் வந்து பெருசாக லாபம் இருந்திருக்காது, மினிமலிஸ்டிக் லாபம் தான் இருந்திருக்கும். இப்பொழுது வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம், பூமிகாரகனின் பார்வை 2ஆம் இடத்திற்கு வருமான லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. இந்த ராசியில பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அதை பாட்டு பாடுறவங்க, இந்த கர்நாடக சங்கீதம் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இப்பொழுது வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களை வந்து தேடி வந்து தட்டும். உங்கள் வீட்டு நீங்கள் எனக்கு வேண்டவே வேணாம், நான் இனிமேல் பாட்டே பாட மாட்டேன், நான் இனிமேல் எங்கேயுமே வெளியூருக்கே போக மாட்டேன்னு சொன்னால் அப்போ தான் ஒரு 10 பேர் வருவாங்க.
சார் எங்களுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் பாட்டு பாடணும், இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் பிரசங்கம் பண்ணணும். இந்த ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. இந்த செவ்வாயுடைய பாதிப்பு எப்படி இருக்குன்னா, நீங்கள் பேசுறது உண்மைன்னு சத்தியம் பண்ணி பேசுவீங்க, அடித்து பேசுவீங்க. அந்த அளவுக்கு உங்களிடம் உங்களுடைய வாக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க ஃபாரின் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். முயற்சிகள் வெற்றியை தரும். இன்னொன்று சொல்லப்போனால் சொந்த ஊரில் இருக்க முடியாது, நீங்கள் வெளியூரில் தான் இருப்பீங்க. சென்னையில் இருக்கீங்களா? நீங்கள் சென்னையில் இருக்க மாட்டீங்க. பெங்களூர், கோயம்புத்தூர், திருச்சி, ஹைதராபாத், மும்பை இப்படி ட்ராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது உங்களுடைய ட்ராவல் ஐட்டினரியில் சென்னைக்கு வர்றது, உங்கள் சொந்த ஊருக்கு வர்றது வந்து ஒரு நாளாக ரெண்டு நாளாக இருக்கும். அந்த அளவுக்கு ட்ராவல் உள்ள மாதமாக இருக்கும். ஸோ அதிகப்படியான அலைச்சல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் உடம்புல ஒரு புத்துணர்ச்சியோடு செயல்படுவீங்க. நாலாம் இடத்திற்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுடைய வெற்றிகள் உங்களை தேடி வரும். அதனால நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான பரிகாரம், துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு, அதே மாதிரி அந்த கிராம தேவதைகள்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள், முனீஸ்வரன், இந்த மாதிரி தெய்வங்கள், காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வங்கள், புதர்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த மாதிரி வித்தியாசமான இடங்கள்ல இருக்கக்கூடிய தெய்வங்களை, கருப்பண்ண சுவாமி, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு விபரீதங்கள் ஏற்படாமல் எதிர்பாலினத்தவர்களாலோ அல்லது வேற்று மதத்தினராலோ சங்கடங்கள் வராமல் அந்த முனீஸ்வரன் போன்ற கிராம தேவதைகள் உங்களுக்கு துணையிருந்து வழிநடத்தும் மாதமாக இந்த மாதம் அமைந்திடும். இந்த பலாபலன்கள், ஜூன் மாத பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இதை தெளிந்து கொள்வதன் மூலமாகவும் தெரிந்து கொள்வதன் மூலமாகவும் வரக்கூடிய ஜூன் மாதத்தை நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீ பிளான் பண்ணிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுடைய வீடியோஸ் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சீக்கிரமாக அதை உங்களுக்கு உங்களுடைய தொலைபேசியிலோ, அதாவது கைபேசியில் வந்தடைவதற்கோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த இடத்துல பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுங்கள். நீங்கள் பர்சனலைஸ்ட் அல்லாட்டி வேறு ஏதாவது அதில் இந்த மற்ற பாயிண்ட்ஸ், மற்ற ட்ராப் டவுன் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வராமல் போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கோம். அந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள் ஒன்றா டைரக்ட் அப்பாயின்மெண்ட் சென்னையில் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வந்து சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க, டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு. அப்படி இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே வந்து 7200002998 அப்படிங்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கம் தான். நம்ம வீட்டில் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய பஞ்சாங்கம். அந்த டிஃப்ரென்ஸ் வரும்பொழுது, கால்குலேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து வரும்பொழுது உங்களுக்கு பலன்கள் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடும். அதுக்காக தான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் கணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய கேள்விகளையும் கொடுத்து பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் எதிர்காலம் வளமாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.